உடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி நமச்சிவாய மைடாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நான் வந்து திருவண்ணாமலைக்கும் அக்னிக்கு இருக்கிற தொடர்பை பத்தி தவறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் இருக்கு அதை தான் நான் வந்து இப்ப தெளிவுபடுத்த போறேன் முதல்ல வந்து திருவண்ணாமலை நாளே அல்ல எல்லாருக்கும் தெரியுது பஞ்சபூத ஸ்தலத்துல தான் எல்லாருக்கும் தெரியும் ஆனா அக்னிஸ்தலம் திருவண்ணாமலை கிடையாது அது வந்து திருக்காட்டுப்பள்ளியில் இருக்க அக்னீஸ்வரநாதர்கள் அந்த இடம் தான் வந்து அக்னி ஸ்தலம் அவரை வந்து தீயாடியாப்பர்னு சொல்லி திருநாவுக்கரசரும் பாடியிருக்காரு திருவண்ணாமலை வந்து அக்னிக்கும் அதுக்கும் தொடர்பு இருக்கு ஆனா வந்து அது வந்து அக்னிஸ்தலம் கிடையாது அக்னியை வந்து மூணு ரூபமா சொல்லுவாங்க நெருப்பு மின்னல் அப்புறம் சூரியன்னு சொல்லுவாங்க சூரியனுக்கு இன்னொரு பேர் அருணன் சொல்லுவாங்க மாணிக்காசகரே வந்து திருவாசகத்தில் சொல்லியிருப்பாரு அருணன் என் திசை இந்திரன் திசைன்னு அது மாதிரி அப்படி வந்து சூரியனோட திசை வந்து கிழக்கு அப்படி மலையை தாண்டி போகும்போது அருணன்றதை எடுத்துக்கிட்டு அப்ப அருணன்றத சூரியன்றனால அருணன் எடுத்துக்கிட்டு சலம்னு சொன்னாங்க சலம்னா அசையறது அசலம்னா அசையாதது இது ரெண்டத்தையும் சேர்த்தி அருணாச்சலம்னு சொன்னாங்க அந்த மலையை சூரிய மலை அருணாச்சல மலைன்னு சொன்னாங்க ஆனால் அது கிடையவே கிடையாது அது வந்து சிவமே மலையாக வந்தது அது சிவமலை தான் அதுக்கும் நெருப்புக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அது மட்டும் இல்லாமல் இப்போ வேள்வியில் இருக்கும்போது இந்த நெருப்பை வந்து வடமொழி வேதத்துலலாம் எப்படி சொல்லுவாங்கன்னா அந்த இப்போ நம்ம கொடுக்குற பண்டங்கள் எல்லாத்தையும் வந்து அந்த தீயில போடும்போது அது போய் தேவர்கள் கிட்ட சேரும்னு சொல்லுவாங்க ஆனால் அது கிடையாது தமிழில் வந்து எப்படின்னா அந்த அக்னிகிட்ட நம்ம வேணுன்றதெல்லாம் போடும்போது அது வந்து அதுக்குள்ளே ஒழிஞ்சிருக்க அனலாக இருக்கிற சிவம் அனலோட சக்தி தான் சிவம் அந்த சிவத்துக்கிட்ட தான் கொண்டு போய் சேர்க்கும் தமிழ் மரப்படி அதுதான் உண்மை அந்த சிவம் தான் அனலாக இருந்து வெப்பமாக இருந்து இந்த உலகையே இயக்கிட்டுருக்கு இப்போ ஒரு மனுஷனுக்குள்ளேயும் வெப்பன்றது ஒன்று இல்லைன்னா ஒரு பிணம் தான் அந்த மாதிரி அந்த தான் அனலாக வந்து வெப்பமாக வந்து இந்த உலகத்தையே இயக்கிட்டுருக்கு இருக்கிறதே அதிகமான அனல் வந்து வேள்விகுண்டத்தில் தான் இருக்கும் அதை விட அதிகமானது தான் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார இருக்கு அனல் அனல் வேற அக்னி வேற அது நம்ம தெரியா போயிருக்கோம் திருவண்ணாமலையே ஒரு குண்டம்னு சொல்லுவாங்க ஏன்னா அந்த திருவண்ணாமலை வந்து வேள்விக்குண்டம் அதில் சுற்றி இருக்கவங்கள அட்ட பிரதிஷ்ட அட்ட மூர்த்திகள்னு சொல்லி எழுந்தாரில் செஞ்சிருக்காங்க இப்போ நம்ம வந்து குண்டத்தை சுற்றி வரும்போது நம்ம மனசுக்குள்ள இருக்க அழுக்கு எல்லாமே போய் நம்ம விண்ணப்பங்கள் போய் திரும்ப நமக்கு வெளிப்படணும் எப்படின்னா இப்போ நம்ம ஒவ்வொரு விண்ணப்பங்கள் ஆசையெல்லாம் இருக்கும் இல்லையா அந்த ஆசையெல்லாம் தீயில போய் அந்த தீ வந்து அனல் கிட்ட போய் கிட்ட சேர்ந்து நமக்கிட்ட வரும் அந்த அனல் தான் சிவபெருமானால அண்ணாமலையாக ஒரு உரங்கிறது இருக்கனால அவரை சுற்றி வரும்போது நமக்கு நிறையா நம்ம விண்ணப்பம் வச்சது எல்லாமே நிறைவேறும் ஆயிரம் வேறு செஞ்சதுக்கு சமம் ஒரு வாட்டி அண்ணாமலையாக சுற்றி வர்றது தான் அதனால் அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டு லிங்கம் இல்லாம இன்னும் மூணு லிங்கம் இருக்கு முதல்ல வந்து இந்திரலிங்கம் லிங்கம் இறுதிலிங்கம் வருணலிங்கம் வாயுலிங்கம் குபேரலிங்கம் அப்புறம் ஈசானி லிங்கம் எட்டு லிங்கம் அது மட்டும் இல்லாமல் மூணு லிங்கம் இருக்குது சந்திரலிங்கம் சூரியலிங்கம் நேரண்ணாமலைன்னு இந்த நேரண்ணாமலை வந்து லிங்கத்துக்கு முன்னாடி இருக்குது சந்திரலிங்கம் வந்து குபேரலிங்கத்துக்கு முன்னாடி இருக்குது சூரியலிங்கம் வந்து வருணலிங்கத்துக்கு முன்னாடி இருக்கு இப்படி ஒவ்வொரு நிங்கோருக்கு இத பத்தின முழுமையான விளக்கம் வந்து சிவத பிரதிபா வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி நமச்சிவாய திருவண்ணாமலை சுற்றி இருக்கிற எட்டு லிங்கங்களை பற்றி இப்போ நம்ம தம்பி சிவகவி கலசன் அவங்க உங்களுக்கு எடுத்து சொன்னாங்க நான் அதில் வர இப்போ இந்திரலிங்கம் அப்படின்னா அந்த இந்திரலிங்கம் எப்படி வந்தது அக்னிலிங்கம் எப்படி வந்தது அப்படின்றத ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது எங்க இருக்கு திருவண்ணாமலை அந்த சிவமலைக்கு கிழக்கு பக்கமா இருக்கு இந்திரன் வந்து வழிபட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்றாங்க இந்திரன் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா நம்ம நம்மளுடைய முக்கியமான நூல் ரிக்வேதம் அந்த வேதத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்திரன் வந்து ஒரு முது முழு முதற் அதாவது எப்படி சொல்றாங்கன்னா வேத தர்மப்படி அவருடைய அவர் ஒரு கடவுள் அப்படின்னு சொல்றாங்க அவர் வந்து நம்ம மனசு நம்ம மனிதனுடைய மனசு இருக்கு இல்லையா அந்த மனசனுடைய வேதத்தை தாண்டி செல்லக்கூடிய ஒரு தேர் அந்த தேர உடையவன் அப்படின்னு சொல்றாங்க அவருக்கு வந்து ஐராவதம் அப்படின்ற ஒரு வெள்ளை யானையும் வச்சிருந்தார் அவருடைய வாகனமே அந்த வெள்ளை யானை தான் இதுதான் வந்து இந்திரனை பத்தி சொல்றாங்க வந்து சிவபெருமான நோக்கி வழிபட்டு ஒரு லிங்கம் தான் வந்து இந்திரலிங்கம் இதுதான் முதல் லிங்கம் அடுத்தது பாத்தீங்கன்னா அக்னிலிங்கம் அக்னிலிங்கத்தை பத்தி சொல்லி இருக்காங்க அக்னிலிங்கம் வந்து எங்க இருக்கு சிவமலை அதாவது திருவண்ணாமலை சிவமலைக்கு தென்கிழக்கில் உள்ளது அக்னிலிங்கம் பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலம் தான் இந்த அக்னிலிங்கம் அடுத்ததா யமலிங்கம் யமலிங்கம் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா சிவமலைக்கு தெற்கில் திருவண்ணாமலையாம் சிவமலைக்கு தெற்கு பக்கமா இருக்கு இங்க வந்து யமதர்மன் வந்து வழிபட்ட லிங்கம் இந்த லிங்கம் யமதர்மன் யாரு அப்படின்னு சொன்னா இந்த பூ உலகம் இந்த உலகம் தோன்றும் போது முதல் முதல்ல இறந்து போன ஒரு மனிதன் தான் யமதர்மன் அவருடைய புண்ணிய கணக்குகளை கணக்களை எடுத்து தான் வந்து என்ன யமதர்மனுக்கு வந்து என்ன வேலை கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த பூ உலகில் இறந்து போன மனிதர்களுடைய உயிர்களை சிவபெருமான்கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு வேலை தான் வந்து யமதர்மன் செஞ்சிட்டு இருக்காரு இதுதான் இவர் வழிபட்ட லிங்கம் தான் யமலிங்கம் அடுத்ததா மிருதிலிங்கம் அருணையின் பெருமகனே எங்கள் சிவனே பாதத்தில் வேண்டும் அருவாயீஸ்வரே அன்பே அருணாத்தல சிவனே நிருதிலிங்கம் வந்து தென்மேற்கில் இருக்கு நிருதிலிங்கம் வந்து திருவண்ணாமலை சிவமலைக்கு தென்மேற்கில் இருக்கு இதை பத்தின ஒரு தொகுப்பை தினமலர்ல சொல்லியிருக்காங்க என்னன்னா வங்கனார் அப்படின்ற சங்கப்புலவை ஆலங்குடியில இருக்க சிறு இரும் பூனை என்ற தலத்தின் சிறப்பை அறிந்து இறைவனை வழிபட்டு காரியங்களில் ஈடுபடுபவர்களை நல்வழிப்படுத்தும் சக்தியை பெற்றார் இதன் மூலம் இப்பகுதி மக்களுக்கு பாதுகாப்பு அளித்தார் சிவபெருமான் ஆலகால விடம் உண்டதால் திருமால் பிரம்மன் இந்திரன் மற்றும் அஷ்டதிக்கு பாலகர்கள் தங்கள் தொழில் முதலியவற்றை மறந்தனர் சிவபெருமான் கட்டளைப்படி பாலகர்கள் ஆலங்குடிக்கு சென்றனர் அத்தலத்தின் கிழக்கில் இந்திரன் தென்கிழக்கு அதாவது என்ன சொல்றாங்கன்னா ஆலங்குடிக்கு பக்கத்துலயும் இதே போல அஷ்டதிக்கு பாலகர்கள் எழுந்தருள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க தங்கனார் அப்படின்ற புலவர் வந்து இங்க இருக்கிற தீய காரியங்களில் ஈடுபடுறவங்களையெல்லாம் நல்வழிப்படுத்தினாருன்னு சொல்லியிருக்காங்க அததான் வந்து இதுல தொகுப்பா சொல்லியிருக்காங்க இதுல வந்து என்னென்ன இடத்துல எந்தெந்த இறைவன் எழுந்தருள் இருக்கிறாருங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன் கிழக்கில் இந்திரன் தென்கிழக்கில் தென்கிழக்கில் ஆலங்குடிக்கு தென்கிழக்கில் பூனாயிருப்பு அப்படின்ற கிராமத்தில் அக்னி தேவன் தெற்கில் ஆலங்குடிக்கு தெற்கில் நரிக்குடி கிராமத்தில் யமன் ஆலங்குடிக்கு மேற்கில் பூந்தோட்டம் கிராமத்தில் வருணன் வடமேற்கில் ஆலங்குடிக்கு வடமேற்கில் மருதூர் கிராமத்தில் வாயு பகவான் இருக்காரு அதே போல் ஆலங்குடிக்கு வடக்கில் கீழமராவதி கிராமத்தில் குபேரன் இருக்கார் இதே போல ஆலங்குடிக்கு வடகிழக்கில் வாமூர் வாமூர் அப்படின்ற கிராமத்துல ஈசானியன் லிங்கம் சொல்றேன் இல்லைங்களா லிங்கத்தை வழிபட்டது அவர் வந்து ஈசானியன் அப்படின்னு சொல்றாங்க இப்படி எந்த இந்த எட்டு திசை எந்த திசை காவலரும் அவரவர்களுக்கு உரிய திசையில் தீர்த்தங்களை நிறுவி சிவபூஜை செய்தனர் அவங்க உண்டான தீர்த்தங்களை அவங்களே நிறுவி சிவபூஜையில ஈடுபட்டுட்டு வந்தாங்க நிருதி பாகமான புலவர் நத்தம் கிராமத்தில் நிருதி தேவனால் திருநாமத்தில் லிங்க பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது அதாவது என்னன்னா நிருதி பாகம் நிருதி நிருதி லிங்கத்துல இருக்கிற நிருதி பகவான் எதை கும்பிட்டாருன்னா நிருதி தேவனால் நிருதி தீர்த்தமும் நிருதீஸ்வரர் அந்த கோயிலில் இருக்கிற இறைவன் பேர் நிருதீஸ்வரர் என்ற திருநாமத்தில் லிங்கம் பிரதிஷ்டையும் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இது தினமலர்ல இருந்த ஒரு தொகுப்பு அந்த தொகுப்பை உங்களுக்கு நான் பகிர்ந்துகிட்டேன் அடுத்ததா வருணலிங்கம் வருணன் வந்து வழிபட்ட லிங்கம் வருணலிங்கம் இந்த லிங்கம் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா திருவண்ணாமலை சிவமலைக்கு மேற்கில் இருக்குது திருவண்ணாமலைக்கு மேற்குல இந்த வருணலிங்கம் இருக்குது வ கடவுளை வந்து தொல்காப்பியத்தில் கடலோன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா என்ன பொருள்னா மலைக்கும் கடலுக்கும் உள்ள தொடர்பு அதைத்தான் வந்து வ கடலோன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இதே போல் கிருதாயுகத்தில் தேவர்கள் வந்து கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா நதிக்கும் இங்கே இங்கே ஓடுற இந்த புலோகத்துல ஓடுற எல்லா நதிகளுக்கும் கணவனான கடலுக்கும் நதிகளுக்கும் நதியுடைய கட கணவன் யாருனா கடல் அந்த கடவுளுக்கும் வந்து ரெண்டு பேரையும் வந்து உன்னுடைய ஆணையை ஏற்று உன் ஆணையின் கீழ் அவங்க நடப்பாங்க அப்படின்னு சொல்லி தேவர்களெல்லாம் வருணனுக்கு ஒரு வரம் தர்றாங்க அந்த வரத்தின்படி வருண கடவுளை வந்து நீரின் அரசன் அப்படின்னு சொல்றோம் அடுத்ததா வாயுலிங்கம் வாயு பகவான் வழிபட்ட லிங்கம் வாயுலிங்கம் வந்து தோலினை பொங்கிலை மீதினி போத்திய பரமேஷ ஆடை தருகிறோம் நூல் கொண்டு ஆடை தருகிறோம் அணிந்திடு அரவிந்தமே எங்கள் அருணாச்சல சிவமே இந்த லிங்கம் வந்து வடமேற்கு திசையில இருக்கு வாயு பகவான் வந்து காற்றின் அரசன் அப்படின்னு சொல்லுவாங்க வாயு பகவானுக்கும் அஞ்சனை என்ற பெண்ணுக்கும் பிறந்தவர்தான் தான் ஆஞ்சநேயர் அடுத்ததா வந்து குபேரலிங்கம் குபேரன் வழிபட்ட லிங்கம் குபேரலிங்கம் இந்த குபேரலிங்கம் வந்து வடக்கில் அதாவது திருவண்ணாமலையாம் சிவமலையில் வடக்கு திசையில் குபேரலிங்கம் இருக்கு இந்த குபேரலிங்கம் குபேரனுடைய சிறப்பு என்னென்னா சிவபெருமானின் தோழன் குபேரன் அப்படின்னு சொல்கிறாங்க குபேரன் வந்து எட்நூறு வருடங்கள் எட்நூறு வருடங்கள் சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றி அவருடைய அவர்கிட்ட இருந்து வரத்தை பெற்றார் அப்படின்னு சொல்றாங்க அது மட்டும் இல்லாம பிரம்மனை நோக்கி வரமிருந்து அவர் வந்து செல்வத்துக்கு அதிபதியும் ஆனார் அப்படின்ற ஒரு குறிப்பும் சொல்லப்படுது குபேரரை பத்தி இந்த ரெண்டு குறிப்பும் சொல்லப்படுது அடுத்தது ஈசான்யலிங்கம் ஈசானியலிங்கம் வந்து சிவமலையாம் திருவண்ணாமலையில இருக்கிற வடகிழக்குல இருக்கு லிங்கம் ஈசானிய லிங்கத்துல வந்து ஈசானிய ஞான தேசிகர் அப்படின்ற ஒரு ஞானி இருந்தாரு அந்த ஞானி வந்து இந்த இடத்துல வந்து தவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஈசானிய மூலையில வந்து தவம் செஞ்சுட்டு இருக்கும் போது அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் வந்து புலியா மாறி இந்த தவத்துக்கு எந்த ஒரு இடையூறும் நிகழாம புலியா மாறி அங்கிருந்து காவல்காத்ததா ஒரு வரலாறும் சொல்லப்படுது ஈசானிய லிங்கத்துல இதை பத்தின ஒரு குறிப்பு தான் இருக்கு இப்போ என்னென்னா திருவண்ணாமலையை சுற்றி இந்த எட்டு லிங்கங்கள் மட்டும் இல்லை மேலும் மூணு லிங்கங்கள் இருக்குது என்னென்னா சூரியலிங்கம் சந்திரலிங்கம் நேரண்ணாமலை இந்த மூணும் இந்த எட்டு லிங்கங்களுக்குள்ளே வராமல் கிரிவலப்பாதையை சுற்றியே இருக்கு